கர்நாடகாவின் உடுப்பியில் மகர சங்கராந்தி 7 நாள் கார் திருவிழா மற்றும் பிற விழாக்களுடன் கொண்டாடப்படுகிறது. தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சூரியன் மாறுவதை குறிக்கும் விழாவாகும். கொண்டாட்டங்கள்: 1. தெப்போத்சவ, மத்வாசரோவரத்தில் நடைபெறும் பவனி திருவிழா. 2. ரதோத்சவ, கிருஷ்ணர், முக்கியபிரான், சந்திரமௌலீஸ்வரர், அனந்தேஸ்வரர் சிலைகளுடன் 7 நாள் தேர் திருவிழா. 3. சூர்ணோத்சவ், பிரம்மரதத்தில் களிமண் சிலை எடுத்து வைக்கப்படும் பகல் கார் திருவிழா. 4. அன்ன சந்தர்ப்பணே, பகலில் நடைபெறும் சமுதாய விருந்து. 5. சூர்ணோத்சவ அன்ன சந்தர்ப்பணே, செவ்வாய்க்கிழமை இரவு சிறப்பு விருந்து நடைபெற்றது. மற்றும் 6. அவப்ருத ஸ்நானம், கொண்டாட்டங்களின் நிறைவுக்காக புதன்கிழமை நடைபெற்ற சடங்கு. சிறப்பம்சங்கள் துடன் கொண்டாடப்படுகிறது. 2. துடிப்பான மின் அலங்காரங்கள், கலகலப்பான பஜனைகள் மற்றும் ஈர்க்கக்கூடிய வானவேடிக்கைகளால் திருவிழா குறிக்கப்படுகிறது. மற்றும் 3. விழாவை காண பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது.